J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: முற்றாற்றி முற்றி யவரையும் பற்றாற்றி பற்றியார் வெல்வது அரண். இதனுடைய விளக்கம் என்னவெனில், முற்றுகையிடும் வலிமை மிக்க படையை எதிர்த்து உள்ளே இருந்து கொண்டே போர் செய்து வெல்வதற்கு ஏற்ற வகையில் அமைந்ததே அரண் ஆகும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். சிந்தனைக்கு: வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. வெள்ளம் போல சத்துரு எங்களை அழிக்கும்படி படையெடுத்து வந்தாலும் அரணான கோட்டையாய் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் எந்த தீங்கும் எங்களை அணுகாமல் எங்களை காத்து எங்களை தப்ப பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.